சிம்ம ராசிக்கு ராசியிலேயே சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் அமையப்பட்டு அந்த சிம்ம ராசிக்கு 10க்குரிய 3க்கும் 10க்குரிய சுகஸ்தானாதிபதி, 3 கூடிய மஜ்ஜஸ்தானாதிபதியும் 10 கூடிய ஜீவனாதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இணைந்து இந்த சிம்ம ராசியில் அமைப்பை பெற்று அவற்றை 5க்கும் 8 கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது விசேஷ பார்வை இந்த சிம்மராசி உள்ள சூரியன் சந்திரன் சுக்கிரனை பார்த்து அந்த சூரியனுக்கு 4ஆம் வீட்டில் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று அந்த ராகு திசை நடந்தால் இந்த ஜாதக ராகு திசையில் இந்த ராகுடன் அம்சத்தில் சுக்கிரன் ப்ளஸ் சனி ப்ளஸ் ராகு என்ற கூட்டமைப்பில் கடகராசியில் அமையப்பெற்ற ஜாதக வெளிநாட்டு வழி நீர்வழி வருமானங்களையும் வெளிநாட்டு டாலர் வருமானத்தையும் மற்றும் கிரிப்டோ கரன்சி வருமானத்தையும் லாட்ரி புதையல் வருமானத்தையும் பெற்று திடீரென்ற பிரமுகராகவும் திடீர் ராஜயோகம் பெற்றும் பெரும் தனவந்தராக இருப்பார்.